பதினேழு ஆண்டு காலம் இந்திய துணைக்கண்டத்தினுடைய பிரதமராக இருந்து நல்லாட்சி வழங்கிய பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய நூத்தி முப்பத்தி ஆறாவது பிறந்த தின விழாவினை முன்னிட்டு அவருடைய வாழ்க்கையில நடந்த முக்கியமான சில நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த பதிவை நான் இப்பொழுது பேச ஆரம்பிக்கிறேன். அதே நேரத்திலே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்திலே ஒரு கவியரங்கம் நடைபெற்றது. அந்த கவியரங்கத்தின் தலைவராக தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இருந்தார்கள். அந்த கவியரங்கத்திலே அவர் பண்டிதர் நேரு அவர்களை பற்றி சொன்ன கருத்துக்கள், அந்த கவிதை வரிகளை கூட சிலவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முழுமையாக அது என்னுடைய ஞாபக அடுக்குகளில் இல்லை. தலைவர் கலைஞர் அவர்கள் அண்ணா அவர்கள் மறைந்த பொழுது கொடுத்த அந்த அண்ணா கவிதாஞ்சலி முழுமையாக எனக்கு தெரியும். நான் அதை பகிர் பகிர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அந்த அண்ணாவுடைய கவிதாஞ்சலி அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களுடைய வீடுகளில் நடக்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் கேசட்டாக ஒளிபரப்பிக் கொண்டிருந்தார்கள். அவைகளை நான் உள்வாங்கிக் கொண்ட காரணத்தால் முழுமையாக அது எனக்கு தெரியும். ஆனால் பண்டிதர் நேரு அவர்களை பற்றிய கவிதாஞ்சலி பத்திரிகையிலே மட்டும்தான் வந்தது. பத்திரிகையிலே வந்த பகுதிகளை படித்து சிலவற்றை நான் ஞாபகத்தில் வைத்திருக்கிறேன். அதையும் இந்த பகுதியிலே சொன்னால் சுவையாக இருக்கும், உங்களுக்கு த தேவையான கருத்துக்கள் அதை கிடைக்கும் என்கின்ற காரணத்தினாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களுக்கு தலைவர்களுக்கு பண்டிதர் நேரு அவர்களை பற்றிய கருத்து எப்படி இருந்தது என்பதையும் இந்த பதிவில நீங்கள் தெரிந்து கொள்ள கொள்ள முடியும் என்பதற்காக அதை நான் சொல்லுகிறேன். நண்பர்களே, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பண்டிதர் நேரு அவர்கள் பிறந்தார்கள். அது என்னமோ தெரியவில்லை, இந்தியாவினுடைய மிகப்பெரிய தலைவர்கள் அந்த ஒன்பதிலே தான் பிறந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது மகாத்மா காந்தி அவர்கள் பிறந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது தந்தை பெரியார் பகுத்தறிவு பகலவன் அவர் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது பண்டிதர் நேரு அவர்கள் பிறந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பேரறிஞர் பெருந்தகை அறிவுலக மேதை அண்ணா அவர்கள் பிறந்தார்கள். அப்படி பிறந்த மிகப்பெரிய தலைவர்கள் அந்த ஒன்பதிலே பிறந்திருக்கிறார்கள். அதே மாதிரிதான் இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதிலே பிறந்தார். பிறந்த பொழுது இவருடைய தகப்பனார் மோதிலால் நேரு மிகப்பெரிய வழக்கறிஞர். இந்தியாவிலே இருந்த சிறந்த வழக்கறிஞர்கள் அவரும் ஒருவராக திகழ்ந்தார். பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் ஆட்சி காலம் நடந்து கொண்டிருந்தது நமக்கு தெரியும். அந்த காலத்திலே அவர் வழக்கறிஞராக பொருள் ஈட்டி மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார். அவர்கள் காஷ்மீரத்திலே வாழ்ந்தார்கள். அவர்களுடைய இனம் பண்டிட், இன்னும் சொல்ல போனால் பிராமணர்கள் இனத்தை சேர்ந்தவர் அவர்கள். அந்த இனத்தை சேர்ந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள், அவருடைய பெயரை சுருக்கமாக சொல்லுகின்ற போது நாம் எல்லாம் நேரு என்று சொல்லுகிறோம் தமிழில். ஆனால் அதை ஆங்கிலத்தில் எழுதுகின்ற போது N E H R U Nehru என்றுதான் எழுதுகிறோம். நெஹ்ரு என்பது ஆங்கிலமும் அல்ல, தமிழும் அல்ல, அது காஷ்மீர் பாஷை. நெஹ்ரு என்று அந்த காஷ்மீர் பாஷையை சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? கால்வாய் என்ற பொருள். கங்கை நதியினுடைய ஒரு சிறிய கால்வாய் அவர் அவருடைய அரண்மனைக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருந்தது. ஆகவே அந்த கால்வாய்க்காரனுடைய வீடு என்கின்ற அடையாளத்தோடு தான் மோதிலால் நெஹ்ரு, ஜவஹர்லால் நெஹ்ரு, இந்திரா நெஹ்ரு, இந்திரா இந்திரா காந்தி அவர்களுக்கு திருமணம் ஆவதற்கு முன்னால் அவர் இந்திரா நெஹ்ரு தான். அவர் பெரோஸ் காந்தி திருமணம் செய்து கொண்டதற்கு பிறகுதான் அந்த இந்திரா நெஹ்ரு என்பதை எடுத்துவிட்டு இந்திரா காந்தி என்ற அந்த பெயரை அவர்கள் வைத்துக் கொண்டார்கள். அதற்கு அது வேறு விளக்கம். ஆகவே பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரனுடைய வாரிசாக பிறந்தவர். அவர் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி லண்டன்ல இருக்கிறது, அந்த பல்கலைக்கழகத்திலே தான் விஞ்ஞானம் படித்தார்கள், சயின்ஸ் படித்தார்கள். சயின்ஸ் படிக்கின்ற நேரத்திலே அந்த பல்கலைக்கழகத்திற்கு நான்கு வாயில்கள், மிகப்பெரிய பல்கலைக்கழகம் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, இந்த ரெண்டு தான் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களாக இன்றைக்கும் அங்கே இங்கிலாந்தில் லண்டனில் இருக்கிறது. அந்த கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு நான்கு வாயிலிலும் அவருடைய தகப்பனார் நான்கு காரை அனுப்புவார். நான்கு கார் அனுப்பி அனுப்பிவிட்டதற்கு பிறகு ஜவஹர்லால் நேரு அவர்கள் எந்த நண்பர்களோடு பேசினாலும் சரி, அந்த நண்பர் எந்த வாயிலுக்கு செல்வாரோ அந்த வாயிலுக்கு போவார். அங்கே இருக்கின்ற காரில் ஏறி தன்னுடைய வீட்டுக்கு போவார். மீதி மூன்று கார்களும் சும்மா வெறுமனே வீட்டுக்கு போய் சேர்ந்து விடும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பணக்காரர்களாக இருந்த அந்த குடும்பத்திலே பிறந்தவர் தான் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். சுதந்திர போராட்டம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மகாத்மா காந்தி அவருடைய தலைமையிலே இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மகாத்மா காந்திக்கு மோதிலால் நேரு அவர்கள் உதவி கொண்டிருக்கிறார்கள். நாமும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும். இந்திய சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்றுத் தருவதற்கு நம்மாலான பங்களிப்பினை தர வேண்டும் என்று அவர் முடிவு எடுத்ததன் காரணமாக ஜெயிலுக்கு போனால் அப்பொழுது சிறையெல்லாம் மிக கடுமையாக இருந்தது, கொடுமையாக இருந்தது என்று கூட சொல்லலாம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்க வேண்டும் என்பதற்காக ஆறு மாதம் அவருடைய வீட்டிலே தரையிலே படுத்து உறங்கினார், போர்வை இல்லாமல் உறங்கினார். இந்த கஷ்டமான சூழ்நிலையை அவர் அனுபவித்து அனுபவித்து ஆறு மாதங்கள் தன்னுடைய பக்குவப்படுத்திக் கொண்டதற்கு பிறகுதான் சிறைச்சாலைக்கு செல்வதற்கான போராட்டங்களில் ஈடுபட்டார். நண்பர்களே, மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்று நாட்கள் அவர் சிறையிலே இருந்தார். பிரிட்டிஷ் சிறையிலே இருந்தார். சுதந்திர போராட்டத்திற்காக அவர் பாடுபட்டது மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்று நாட்கள் அவருக்கு பிரிட்டிஷ் சிறையிலே வாசம் கிடைத்தது. அந்த முன்னூத்தி மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு நாட்களும் அவர் சும்மா இல்லை. தன்னுடைய மகள் இந்திரா காந்தி அவர்களுக்கு கடிதம் எழுதினார். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இந்த உலகத்தினுடைய வரலாற்றினை எழுதிய அந்த புத்தகம் மொத்தமாக இந்திய வரலாறாக, வேர்ல்டு ஹிஸ்டரி, உலக வரலாறாக வெளிவந்திருக்கிறது. அந்த வேர்ல்டு ஹிஸ்டரியை படித்துதான் இந்திரா காந்தி அவர்கள் தன்னை சுதந்திர சுதந்திர போராட்டத்திற்கும் அதற்கு பிறகு சுதந்திரம் வந்ததற்கு நாட்டினுடைய நடப்புகளுக்கும் தயார்படுத்திக் கொண்டார்கள். அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக ஆவதற்கு முன்னால் சில நிகழ்வுகள் நடந்தது. மகாத்மா காந்தி, நான் ஒரு சின்ன விளக்கத்தை இங்கு சொல்ல விரும்புகிறேன். மகாத்மா காந்தி என்பதல்ல, மகான் ஆத்மா காந்தி.
ஏனென்று சொன்னால், நம்முடைய தேசிய கீதத்தை தந்திருக்கிறார் அல்லவா, அவர் தேசிய கீதத்தை தருவதற்கு முன்னால் மகாத்மாவை பற்றி பேசுகின்ற நேரத்தில் சொன்னார். என்ன சொன்னார் என்றால், மகான் என்றால் எல்லாவற்றையும் துறந்தவர்கள், மகான் ஆத்மா காந்தி என்றுதான் அவர் சொன்னார். அந்த மகான் ஆத்மா காந்தி என்று சொன்னதற்தான் மருவி மகாத்மா காந்தி என்று வந்துவிட்டது. அதுக்கு அதான் அதனுடைய விளக்கம். மகாத்மா காந்தி என்றால் பெரிய மகா ஆத்மா இல்லை, மகான் ஆத்மா காந்தி என்பதுதான் அது. ஆகவே இந்த மகாத்மா காந்தி அவர்கள் சுதந்திரம் வந்துவிட்டது, சுதந்திர இந்தியாவிலே இந்தியாவினுடைய பிரதமராக யாரையாவது தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய சவாலான ஒரு ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக சிந்தித்தார். அப்பொழுது அந்த பிரதமர் என்கின்ற பதவிக்கு மூன்று பேர் பெயர்களை அவர் தேர்ந்தெடுத்தார். ஒன்று வல்லபாய் பட்டேல் அவர்கள், இன்னொன்று சர்வோதய இயக்கத்தின் தலைவராக இருந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள், இன்னொன்று நம்முடைய பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள். இந்த மூன்று பேரை தேர்ந்தெடுத்தார்கள். அப்படி தேர்ந்தெடுத்து அதை பற்றி சிந்திக்கின்ற நேரத்திலே வல்லபாய் பட்டேலும் ஜெயபிரகாஷ் நாராயணும் இந்து பெனாட்டிக், முழுக்க முழுக்க இந்தியரை இந்தியர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள், வேறு மதத்தை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பது அவருக்கு தெரிந்துவிட்டது. ஆகவே இந்தியா மத சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்று விரும்பிய காரணத்தினால் மத சார்பற்ற நாட்டினுடைய பிரதமராக இருப்பவர் மத சாராதவராக, அவர் மதங்களுக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகின்ற பொழுது அவருடைய பார்வையிலே ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் பட்டார்கள். மிக பொருத்தமாக இருக்கும் என்று அவரை பிரதமராக தேர்ந்தெடுத்தார்கள். அவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டதின் காரணமாக அவருக்கு நாத்திகர், அவர் அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, மத நம்பிக்கை கிடையாது. எல்லா மதங்களையும் சேர்ந்த மக்களையும் ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடிய அணுகுமுறையை அவர் அன்றைக்கு செய்தார். ஒரு முறை அந்த அழக ஆஹ் ஹரித்துவார் ஹரித்துவாரிலே ஒரு ஒரு விழா நடந்தது. இந்தியாவில் இருக்கின்ற எல்லா சாமியார்களும் வந்து குளிப்பார். இப்பொழுதும் அது நடந்து கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு ஆண்டும் அது நடந்து கொண்டிருக்கிறது. சாமியார்கள் வந்து குளிப்பார்கள். அது ஒரு பெரிய விழாவாக நடத்துவார்கள், லட்சக்கணக்கில் கூடுவார்கள். ஆகவே அந்த நேரத்தில் இருந்த அந்த சாமியாருடைய தலைவர் ஒருவர் பண்டிதர் நேரு அவர்களை வந்து சந்தித்தார்கள். இந்த ஆண்டு நீங்கள் அந்த விழாவிலே கலந்து கொண்டு எங்களோடு பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று, அந்த விழாவிலே நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போ நேரு சொன்னார், நான் இந்தியாவினுடைய பிரதமர், இந்தியா மத சார்பற்ற நாடு, இந்தியாவினுடைய அரசியல் சட்டமே எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்கின்ற மத சார்பற்ற அரசியல் சட்டமாக தான் எழுதப்பட்டிருக்கிறது. நான் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் நடத்துகின்ற விழாவுக்கு வந்தால் நான் அந்த மதத்தை சார்ந்தவன் என்று கருத்து நாடு உலகம் முழுவதும் பரவலாகும். ஆகவே நான் அப்படி வர முடியாது, நீங்கள் உங்கள் விழாவை நடத்துங்கள், உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்து தரும் என்று சொல்லி அந்த இந்துக்களுக்காக நடக்கின்ற விழாவிலே கலந்து கொள்வதற்கு மறுத்து விட்டார். ஆகவே அப்படிப்பட்ட பண்டித நேரு அவர்களுடைய ஆட்சி பதினேழு ஆண்டு காலம் நடந்தது. எல்லாவற்றையும் நாம் இழந்திருந்தோம் சுதந்திர போராட்ட நேரத்திலே. புதுமையாக புது புதுமையாக ஒரு நாட்டை நிர்மாணி நிர்மாணிக்க வேண்டும் என்பதற்காக அவர் ஐந்தாண்டு திட்டங்களை போட்டார். ஐந்து ஆண்டுகளுக்கு என்ன வளர்ச்சி ஏற்பட முடியுமோ அந்த ஐந்தாண்டு திட்டம். அப்படி மூன்று ஐந்தாண்டு திட்டங்கள் போட்டுத்தான் இந்தியாவை கட்டமைப்பு செய்தார். கட்டமைப்பு செய்ததன் காரணத்தினால்தான் இராணுவம் பலப்பட்டது, நிதி ஆதாரம் பலப்பட்டது, கல்வித்துறையில சிறந்து விளங்கினோம், சுகாதாரத்துறையில சிறந்து விளங்கினோம். இவ்வளவுக்கு காரணம் பண்டிதர் அவர்களுடைய கட்டமைப்புக்கான யோசனைகள் தான், அவருடைய திட்டங்கள் தான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நண்பர்களே, இன்றைக்கு நான் நினைத்து பார்த்தேன், அந்த பதினேழு ஆண்டு காலத்திலே முடிசூடா மன்னராகவே அவர் விளங்கினார். அவரை எதிர்த்து யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்கின்ற அளவுக்கு அவ்வளவு வலிமையானவர் இருந்தார். ஆனால் அந்த வலிமை முழுவதும் தன்னோட தனக்காக சுயநலத்திற்காக அவர் பயன்படுத்தி கிடையாது. உலக அரங்கிலே இந்தியாவுடைய பெயர் நிலைக்க வேண்டும் என்பதற்காக, இந்தியா வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக அவர் பாடுபட்டார்கள். அது மாத்திரமல்ல, மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்று நாட்கள் சிறைச்சாலையிலே அந்த இருந்த அந்த பண்டிதர் மாதிரி இப்பொழுது அவருக்கு பிறகு வந்த எந்த பிரதமரும் சிறைச்சாலையிலே அவ்வளவு நாட்கள் இருந்ததில்லை. இன்னும் சொல்ல போனால் இப்பொழுது இருக்கின்ற பிரதமர் ஒரு நாள் கூட சிறைச்சாலை பக்கமே திரும்பி பார்த்து கிடையாது. ஆகவே பண்டிதர் நேரு அவர்களோட யாரையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது என்கின்ற அளவுக்கு தலை சிறந்த ஒரு பிரதமராக அவர் விளங்கினார்கள். அவர் தயாரித்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும் அப்படித்தான் இருந்தார்கள். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இந்தியாவிலே மட்டுமல்ல உலகத்திலே அந் நேருவுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருந்ததோ அதே மாதிரியான செல்வாக்கோடு அவரும் வாழ்ந்தார். எதற்கு காரணம், நேரு அவர்கள் எங்கே போனாலும் இந்திரா காந்தி அவர்களை அழைத்து கொண்டு போவார். இந்திரா காந்தி அவர்களை அழைத்து கொண்டு போய் இந்த நாட்டினுடைய நடப்புகளில் எல்லாம் அவரையும் பங்கெடுத்துக் கொள்ள செய்வதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தார். அப்படி ஏற்படுத்தி தந்ததின் காரணமாக தான் அவருக்கு இருந்த அதே மாதிரியான அறிவும் அனுபவமும் பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்களுக்கு வந்தது. அவரும் ஏறத்தாழ பதினேழு ஆண்டு காலம் இந்தியாவுடைய பிரதமராக கோலோச்சினார்கள். ஆகவே அந்த பிரதமர்கள் எல்லாம் நாம் பார்த்து விட்டு வேறு சிலரை பார்க்கின்ற பொழுது நமக்கு வித்தியாசம் மிக நன்றாக தெரியும். ஆகவேதான் பாரத பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களை நாம் எப்பொழுதுமே மறக்க முடியாது, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவினை நான் சொல்லுகிறேன். இந்த பதிவினை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தலைவர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்திலே கவிதாஞ்சலி ஒன்று நடத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதாம் ஆண்டு, அதாவது அவர் முதலமைச்சராக இரண்டாம் ஆண்டிலே அந்த கவிதாஞ்சலி நடந்தது. அந்த கவிதாஞ்சலியுடைய தலைவராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்து தலைமை கவிதையிலே ஆற்றிய சில பகுதிகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முழுமையாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால், தலைவர் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த நேரத்தில் கொடுத்த அண்ணா கவிதாஞ்சலி முழுமையாக கேசட்டாக வந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களுடைய வீடுகளில் எல்லாம் அந்த கவிதாஞ்சலியை பர ஒளிபரப்புவார்கள். அதை கேட்டு கேட்டு ஞாபக அடுப்புகளை வைத்திருந்த காரணத்தால் இப்பொழுதும் என்னால் அதை முழுமையாக தர முடியும். ஒரு பதினைந்து நிமிடங்கள் அது போகும். ஆனால் நேரு அவர்களை பற்றி அவர் சொன்னது பத்திரிகையிலே மட்டும்தான் வந்தது. பத்திரிகையிலே வந்ததை நான் படித்து உள்வாங்கிக் கொண்டிருந்தாலும் கூட நீண்ட நாட்கள் ஆகிவிட்ட காரணத்தினால் இப்பொழுது முழுமையாக அதை சொல்ல முடியாது. சில முக்கியமான சுவாரஸ்யமான பகுதியை மட்டும் அந்த கவிதாஞ்சலியிலிருந்து நான் தருகிறேன். நீங்கள் அதை கேட்டு மகிழ வேண்டும் என்று வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தங்க குணம் படைத்த நாவலரே, தகைமைச்சால் அமைச்சர்களே, சங்க தமிழெடுத்து புகழ்பாட வந்துட்ட கவி கவிஞர்களே, வணக்கம் ஏற்றிடுக. வங்க கடலோரம் உறங்குகின்ற நம் மன்னன் அடிதொழுது துவங்குகின்றேன் தலைமை உரை. புன்னை மரம் நிழல் விரிக்க, தமிழ் அன்னை மடி சுகமளிக்க, முன்னை இருள் விளக்குவதற்கு முயலுகின்ற தமிழரசு முது பெரியோன் காந்தியாரின் மூத்த பிள்ளை நேருவுக்கு முத்தமிழால் கவி தொடுக்கும். பூத்திருக்கும் மலர் தோட்டம் ஒன்றில் புகுந்துவிட்ட என்றனுக்கு காத்திருந்த காட்சி ஒன்றை கவியாக்கி தருகின்றேன். மல்லியும் முல்லையும் கனகாம்பரமும் செண்பகமும் மூப்பெண்கள் நால்வரும் நந்தவனம் முழுவதும் நடைபோட தொடங்கிவிட்டார். யாரைத்தான் தேடுகின்றார் பூப்பெண்கள்? கட்டுதற்கு நாரைத்தான் தேடி அலைகின்றாரோ என நான் வியந்தேன். அதோ அதோ என சொல்லி ஓரிடம் போந்தார். அங்கே மடை திறந்த வெள்ளம் போல் கண்ணீர் கொட்டி மயங்கிவிடும் நிலையிலே ரோஜா நின்றாள். என்னடி ரோஜா, என்னமும் அழுகை? நல்லவர் இருந்தார் நானிலம் வாழ, வல்லவர் இருந்தார் வாரி அணைக்க, போனது வருமோ புலம்பலை நிறுத்து, பூக்களின் ராணி புன்னகை காட்டு என்றனர். ஆறுதல் சொன்னாலும் தேர்தல் பெறாமல் தேம்பி அழுதாள் ரோஜா. இரவு உமிழும் எச்சில் என்பேன் பனித்துளியை, என் இறைவனது முத்தம் அமுதம் என்பேன். முடிசூடா மன்னர் அவர் இனி என்னை சூடார் என்று நினைக்கும் பொழுது வாடுதடி நஞ்சம் வதங்குதடி மஞ்சம் என்று அழுதாள். அவர் சேலத்து மாம்பழம், சென்னை கடற்கரை, கொற்கை முத்து, கொல்லேகால் பட்டு, தஞ்சை கோயில், கண்புனல் காவிரி, கரியில் காஞ்சி, தடந்தோல் பாண்டியன், கருத்தில் மாறுதல் இருந்த பொழுதிலும் எதிர்த்து கலங்கள் கண்ட போதிலும் காலமானார் நேரு என்றும் கண்ணீர் உகுத்தார், கலங்கி அழுதார் காராக்கிரகம் கிடந்த அண்ணா. கண்ணிய அரசியலை புகழ்வோம் ஏட்டில், கண்ணிய அரசியலை புகழ்வோம் ஏட்டில் என்று அவர் அந்த கவிதை வரிகளிலே சொல்லுகிறார். இவ்வளவுதான் என்னுடைய ஞாபக அடுக்க இருக்குது. நடுவில இன்னும் கொஞ்சம் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் என்றால், நேரு பற்றி சொல்லுகின்ற நேரத்திலே இடி இடிக்கும் பேச்சில், துடி துடிக்கும் செயலில், தேன் படியினிக்கும் பண்பில், கொடியிருக்கும் கையில், விடுதலை கொடியிருக்கும் கையில், கொஞ்சம் முடியிருக்கும் தலையில், இங்கென்ன வாழ்கிறதோ என என்னை பார்த்து கேட்காதீர் என்று அந்த கவிதை வரிகளிலே கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக நேரு அவர்கள் குடும்பத்தின பற்றியும் இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களை பற்றியும் கலைஞர் அவர்களுக்கு இவ்வளவு விரிவான நல்ல அபிப்பிராயம் இருந்தது என்பதை நீங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். நேரு அவர்களை பற்றிய கவிதாஞ்சலி கலைஞரை தவிர வேறு யாரும் தந்ததாக எனக்கு நினைவில்லை. காங்கிரஸ் இயக்கத்தில் இருப்பவர்கள் கூட கலைஞர் அவர்களை அளவுக்கு நேரு அவர்களை உள்வாங்கிக் கொண்டிருப்பார்கள் என்று சந்தேகம்தான். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆற்றலாளராக ஜவஹர்லால் நேரு அவர்கள் திகழ்ந்தார்கள். அவருடைய நினைவுகளை இந்த நேரத்திலே நூத்தி முப்பத்தி ஆறாவது பிறந்த தின விழா நடக்கின்ற இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொண்டதற்காக நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கேட்டு இன்புறுக. நன்றி, வணக்கம்.